வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு இன்னும் ஒரு மூணு மாடு விற்பனை வர்ற பாருங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பாருங்க எப்படி என்ன வேணும்னு சொல்கிறேன். திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மீதி மாடுகள்லாம் அட்வான்ஸில் இருக்குது. இப்போ ஒரு மூணு மாடு இருக்குதுங்க. மூணு மாட்டுலேயுமே அந்த ரெண்டு பல் கிடேரி உறுதி ஒருத்தர் பிடிச்சிக்கணும்னு இருக்காருங்க. பார்க்குறேன். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பாருங்க, மாட்டை காட்டுறேன், இல்லாட்டி தர்றேன். ஏன்னா மானை இப்போ மழை வர்ற மாதிரி தான் இருக்குதே தவிர மழை ஒன்றும் பெரிய மழையை காணோம். தூத்தல் அங்கங்கே மோடங்கள், இங்கே துவங்குது அங்கே துவங்குதுன்னு ஒன்றையும் காணோம். பேருக்கு தோத்துட்டேன் மொதல் அதை ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். அப்புறம் எல்லா மாடும் அட்வான்ஸில் இருக்குது, நடப்பில் காட்டலாம். நேற்று போட்ட மாடு பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி ஃபஸ்ட்டு மாடு. ஏன்னா நேற்று போடுறது இத்தனாவது இன்னைக்கு குழப்பிட்டு கிடக்க வேண்டாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு மாடு இது கை கறவை. ஃபஸ்ட்டு மாடு கை கறவைங்க. கறவை தாராளமாக இப்போ ஒரு ரெண்டரை மூணு வருது. நேற்று பார்த்ததுக்கு இன்றைக்கி என்கிட்ட ஒரே தண்ணிக்கு தானே மாடு குடிச்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துண்டை தெரியும் மாடு. எல்லா மாடுகளும் பாருங்க, இன்றைக்கி துண்டை தெரியும். நேற்று அதே வீடியோவில் பாருங்க, அது வேறையாக தெரியும். இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன் மாடு. இப்போ ரெண்டு ரெண்டரை வருதுங்க. கண்டிப்பாக ஒரு மூணு மூன்றரை கிலோ வந்துடும் ஒரு ரெண்டு நாளில். அப்படி மடிகாம்பு நல்ல ஓர்சான மாடு, பல்லெல்லாம் நல்லா இருக்குது. செனை வந்து உறுதி கிடையாது. செனையாக இருந்ததுன்னா உங்களுக்கு யோகா, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செனையாக வந்து இல்லைன்னா ஒரு ஊசி போட்டு சேர்த்திங்க. அப்படி ஒன்று பல் இறங்கி கெழுடு உங்களுக்கெல்லாம் அப்படியே கரம்பு காம்பு அடிச்சோம்னா பைப் திருவி விட்ட மாதிரி வருது. சளி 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 தம்புரு. ஒரு வாரத்துக்கு அப்படியே ஒரு பூச்சி மாத்திரை இது வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி இந்த மழையில நனைய விடக்கூடாது. மெயினாக வச்சுக்கோங்க. சளிக்கு இப்போ எல்லா மாட்டுக்குமே இந்த சளி பிரச்சனை ஒரு பெரிய ஒரு தொல்லையாகவே இருக்குது. சளி ஒழுகு ஒழுகு என்ன ஆகும்னா அப்புறம் மாட்டுக்கு நம்மளா அடுத்த டயர்டாயிரு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாத்திரை மருந்து போனால் அதுக்கு ஒரு வீடியோ நான் தெளிவாக ஒரு டாக்டர் பெரிய டாக்டர் பேசி என்றது ஒரு மாடு அப்படி சளி சுந்தரவில் இருந்து நான் ரெடியானது அந்த இன்ஜெக்ஷனோட மாத்திரை இருக்குதுங்க. அதை நான் நடப்பில் உங்களுக்கு போடுற பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி நாலாயிரம் ரூபா தான் கொண்டு போங்க, தாராளமாக கறங்க. நோம்பி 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 வேலையவே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மாடு கண்ணு நம்ம பாட்டிக்கு வருவானு. இதையும் பாருங்கள் எங்களையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு இதுதான் வந்து இன்னைக்கு ரெண்டாவது மாடு ரெண்டு பேரும் கெடேரி. நேற்று பாருங்க வயிறு லொட்டா கிடந்துருக்கு. இன்றைக்கெல்லாம் அப்படியே ஒரு ஒன்றரை கிலோ மாடு தேவணும், அப்படியே ஜல்லுன்னு அடிக்குது. ரெண்டே பல்லு ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டி இன்றைக்கி வாங்கணும்னா சந்தை மதிப்போ காட்டு மதிப்போ வீட்டு மதிப்போ பாருங்க இருபத்தேழு ரூபா இருபத்தெட்டு ரூபா பணம் வரும்.
இது உங்களுக்கு நான் இருபத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு தரேன். ரெண்டே பல்லு. உடனே ரெண்டு பல்லு நீங்கள் கற மும்மூணு லிட்ரு நவ்வா லிட்ரு அப்படியெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு உறுதியாக வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு ஒன்று ஒன்று கறக்குது, கண்டிப்பாக ஒரு லிட்டர் கூடி. எப்படின்னா நேற்று தண்ணி தண்ணியே இல்லை, இன்றைக்கி தண்ணி அப்படியே விடுற வைக்கணுங்க, ஜல்லுன்னு இழுத்துருச்சு மாடு தீவனம் தண்ணி. ஜல் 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 ஜல்லுன்னு பால் கூடி. இதுதான் அவர் பேசியிருக்காருங்க. ஒரு நண்பர் பேசியிருக்காரு. அவர் மொதல் பிடிச்சி மாடு வாங்குறது பார்க்குறேன். அவர் பிடிக்கலைன்னா உங்களுக்கு தர்றேன். எது ரெண்டாவது மாடு பிடிச்சிக்குவாருன்னு நினைக்கிறேன். பிடிக்கலைன்னா கேளுங்க, தர்றேன். ரெண்டு பல்லு கெடேரி பத்து ஈத்து கொண்டு உங்கள் அடித்தரில் Radhakrishnan Farms வாங்கணும்னு கறக்கணும். இப்போ அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தான் ரொம்ப கவனமாக செயல்படணும். நான் இந்த வீடியோவோட ஒன்றாவே அந்த ஊசி மருந்தில் நான் முடிஞ்ச போ போடுறேன். நீங்கள் வீடியோ வேணாம், சேல்ஸ் வீடியோ பார்த்து உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோ பார்த்துக்குங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாமே சொல்கிறது செய்கிறது என்னோடய நடப்பில் பார்க்காம ஒரு மருந்து நான் சொல்ல மாட்டேன். பத்து மருந்து பாஞ்சு மருந்து இருக்குதுங்கன்னா பாஞ்சு நான் வீடியோவில் சொல்லுவேன். உங்கள் மாட்டுக்கு எது பிடிக்குதோ டக்குன்னு அது பிடிச்சிக்கு. உங்களுக்கு எது தேவையோ கரெக்டாக செய்யுங்க. கரெக்டாக அப்படியே சளிக்கும் அந்த செரும்புல இருக்குது பாருங்க, போகிற போகிறது சொருட்டு சொருட்டுன்னு இரும்பிட்டு கிடக்கு. அதுக்கும் செமையான ஒரு பெரிய டாக்டருக்கு அட்வைஸில் வந்து எனக்கு ஒரு ஊசி போட்டார். அது என்ன மருந்து என்னங்கிறத காட்டுறேன். உங்களுக்கு எப்படியோ அது எப்படி உங்கள் சௌகரியம் போல் செய்யுங்க. நான் முடிஞ்சதுன்னா இந்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த சேல்ஸ் வீடியோ சேல்ஸ் முடிஞ்சதையுமே அதை பார்த்தீங்கன்னா அது வரும். ஒவ்வொன்றும் போட்டால் போட வரும். வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்றைக்கி போடுறது மூணாம் மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அஞ்சரைலேருந்து ஆறு. அது பத்து நாள் மின் பின் வரும். நீங்கள் ஒரு நேரத்துக்கு அரவை கறந்துக்கலாம். பல்லு கொஞ்சம் சேர்ந்த மாதிரி தானுங்க. ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து அப்படியே அந்த மாதிரி வரும். ஆனால் கறவை வைக்கப்புல்லெல்லாம் அரைக்கட்டு திங்குது. நான் வைக்கப்புல்லு கறக்கிற மாடாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லிடுவேன். அஜீரணத்தில் கறக்கிறது வேறு, பல்லு இறங்கி கறக்கிறது வேறு, கொச்சி பல்லு கறக்கிறது வேறு. கறக்கிறதுல நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த மாடெல்லாம் வைக்கப்புல்லு அரைக்கட்டு புல்லு திங்கி தண்ணி தீனி எல்லாம் சூப்பராக இருக்குது. நேற்றெல்லாம் விலையை கேட்டாங்க, ஒன்றும் தோது ஆகலை. அதனால் வச்சுருக்கிற ஒரு இளங்கண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து அடிக்கு. நேற்று போயிருந்த டைப்புக்கு பாருங்கள் மாடு இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எட்டு பத்து பத்து பார்த்தீங்கன்னாலும் எட்டு எட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு மோசம் போகாது. இன்னும் அதிகபட்சம் நீங்கள் மேச மேய்க்க வேண்டியது வந்துச்சுன்னா ஒரு நாலு இல்லாட்டி மூன்றரை அந்த கணக்கில் தான் நீங்கள் மேய்க்க வேண்டியது வரும் மாடு. முப்பத்தி ஆறாயிரம் போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன். நோம்பினால் கொண்டே கறங்க. இப்போ ஒரு ஒரு நேரத்துக்கு கறவை நான் கறக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கறந்து வரலாம், ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு அப்படின்ட்டு. ஏதோ ஒரு நேரம் கறந்தாலும் நல்லா ஏதோ இந்த மாடு தீவனம் போகிற செலவுக்கு மாடு இடம் கிடக்குதுங்க. மாடு நல்லா மேனி இடம் எல்லாம் இருக்குது. இடம்னா உடம்புல அகலக்கட்டு ஒன்று தாராளமாக கறங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்படி வீடியோவை அப்படியே டைரெக்டாக காட்டி பேசி வெகு நாள் ஆயிடுச்சு.
ஏன்னா நீ அங்கே ஓடி இங்கே வீடியோ அப்படியே படத்தை காட்டி எடுத்துகிட்டு காற்று இல்லாத பக்கம் ஓடி வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ காற்றடிக்காலம் இல்லையே இல்லைங்க, தொசு தொசுன்னு சவுண்டு வராது. இப்போ அப்படியே நம்ம மாட்டை கட்டிட்டு தான் பேசுகிறேன். கொண்டு போய் கறங்க செனை உறுதியான செனை முப்பத்தாயிரரூவா போட்டுக்கிறேன், அனுசரித்து தர்றேன். அதே விலைக்கெல்லாம் கிடையாதுங்கன்னா நெம்பை போட்டு கீழே தட்டினீங்கன்னா ஆகாது. நிறைய பேர் நம்ம இங்கே பேசுகிற பார்த்தீங்கன்னா சரி எங்கிட்ட மலை மாடலேருந்து பிடிச்சிட்டு வர நாட்டுக்குது அப்படின்னு ஓட்டு அடிப்பாங்க. அப்படி அடிச்சிங்கன்னா கிடைக்காது. நானும் ஒரு பக்கம் வாங்கி நானும் ஒரு பக்கம் வாடகை கொடுத்து கொண்டாரேன், அனுசரித்து தர்றேன். இங்கிட்டும் தப்பு இல்லாமல் அங்கிட்டும் தப்பு இல்லாமல் கொண்டு போய் பேர் சொல்கிற மாதிரி கறங்க. Radhakrishnan Farms-லேருந்து வாங்கிட்டு போகிற மாடு எந்த விதமான குறைகளுமே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு கேரண்டி கேரண்டி கார்டு இருக்குது, அப்படி கிடையாது. நீங்கள் கொண்டு போய் அது உயிரில் ஜீவ ரெண்டு நேரம் தண்ணி கட்டணும், ரெண்டு நேரம் தீனி போடணும், பக்குவம் பண்ணணும், கறக்கணும்.